Kollimalai மர்மங்களாலும் பாரம்பரியங்களாலும் சூழப்பட்ட ஒரு புனித நிலம். நூற்றாண்டுகளாக மறைந்திருந்த ஒரு ரகசியம், ஒரு குகை. ஆனால் அது சாதாரண குகை அல்ல. மின்னல் குழி என அழைக்கப்படும் அந்த இடம் இடைவிடாமல் மழையும் மின்னலும் நடுநடுங்கச் செய்கின்றன. அந்த இடத்தில் காலம் கூட பயந்து நிற்கிறது. ஒரு அறிவியலாளி மட்டுமல்ல, பல மொழிகளிலும் நம்பிக்கை உடையவன். அவருடன் மீரா வசந்த், ஒரு தைரியமான ஆன்மா. போரிலிருந்து பழங்கதைகளைத் தேடும் பயணம். இரவு இடர்பாடில்லாத வனத்தில் அவர்கள் வாசித்தது நூற்றாண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு வாசகம். அந்த குகை ஒரு சிங்கத்தின் வாயைப் போல் தெரிந்தது. பூமி அதை மறைத்து வைத்திருந்தது. ஆனால் அது அடைக்கத் தொடங்கியது. அவர்கள் இருவரும் புரிந்து கொண்டார்கள், இது சாதாரண இடமல்ல. இது கடந்த யுகங்களைக் கடந்து வாழும் சுவாசம். அவர்கள் குகையின் உள்ளே நுழைந்ததும் சுவர்களில் தமிழ் பிராமி எழுத்துகள் பளிச்சென்று ஒளிர்ந்தன. அதில் பதிக்கப்பட்டிருந்தது அறிவியல் கோட்பாடுகள். இந்த உலகம் தோன்றுவதற்கு முன் எழுதப்பட்ட தரவுகள். அந்த கல்வெட்டுகளுக்கு பின்னால் இருந்தது யாருடைய கரங்கள்? பேக்கப்ஸ். அவர்கள் வந்தடைந்த இடம் மையக் கூடம். அதன் மையத்தில் ஒரு பச்சை ஒளிரும் கருப்பு கோளம். அது உயிரோடு இருந்தது. அது நினைத்தது. அது பேசாமல் ஒரு நினைவாக இருந்தது. மனதை நழுவும் ஓர் உணர்வு. இது ஒரு வெறும் பொருள் அல்ல, இது ஒரு பரம்பரை நினைவு. கோளத்தின் ஒளி நேரத்தை உலுக்கியது. அவர்களது கண்களுக்கு முன்னால் தோன்றியது விண்மீன்கள், பழங்கால முனிவர்கள், சிதைந்த எதிர்கால நகரங்கள். மீரா தன்னை எதிர்காலத்தில் ஒரு தலைவர் போலவே கண்டார். அந்த அனுபவம் நேரத்தின் எல்லையை கடந்த ஒரு பயணம். மூச்சுக்கு போராடும் அந்த களைப்பில் குகை இடிந்து கொண்டே இருந்தது. ஆரவ் தனது கையில் இருந்த ஒரு மின்னும் துண்டை பாதுகாத்தபடியே மீராவுடன் ஓடினார். மின்னல் குழி தன்னை மூடிக்கொண்டது. அது அழிந்ததல்ல, மறைந்தது. மறுநாள் காலை அவர்கள் இருவரும் உயிருடன், ஆனால் மாறிவிட்டவர்கள். ஆரவ் கையில் இருந்தது அந்த ஒரு துண்டு. சிறியது, ஆனால் அதில் இருந்தது காலத்தின் ஒளி. அப்போது ஒரு குரல் மட்டும் கேட்டது. நினைவுகள் மாறினாலும் உண்மை எப்போதும் கையில் இருக்கும்.